சிவாய நம. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் Siddhaithai அம்மா, குருவின் துணை. இன்றைய பதிவு புரட்டாசி மாதம் மகா விசேஷமாக பெருமாளுக்கு ரொம்ப சிறப்பாக அலங்காரம், நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்வாங்க. நிறைய பேர் புரட்டாசி மாதம் முழுமையாக அந்த மாதம் முடிகிற முட்டம் வந்து விரதம் இருப்பாங்க. மாமிசம் சாப்பிடாம நல்ல ஒரு பிரார்த்தனை பூஜைகள் அவ்வளோ சிறப்பாக செஞ்சிட்டு இருப்பாங்க. இல்லத்தில் வந்து முறையான வழிபாடுகள் எப்படி செய்யறதம்மா அப்படின்னு சொல்லி நிறைய பக்தர்கள் வாட்ஸ்அப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக என்னிடம் பதிவு கேட்டிருந்தீங்க. பொதுவாக புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு விசேஷமான நாள். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் வந்து முழுமையாக சுத்தம் செஞ்சிருங்க. சுத்தம் செஞ்சுட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாலிகிராம், சங்கு சக்கரம், சங்கு இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் செய்யணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அபிஷேகம் செய்யுங்க. வீட்டில் பெருமாள் படத்துக்கு தினசரி இந்த புரட்டாசி மாதம் முடிகிற முட்டம் தினசரி துளசி மாலை போடுங்க. துளசியால் அர்ச்சனை செய்யுங்க. நிறைய பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து விரத பூஜை இருப்பாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு விசேஷமான நைவேத்தியம் வைத்து பிரார்த்தனை இருப்பாங்க. கண்டிப்பாக விஷ்ணு சகஸ்ரநாமம் தினசரி கேளுங்க. மகாதேவனுடைய அருளாக மந்திரத்தை சொல்லுங்க. 108 முறை பெருமாளுடைய அர்ச்சனை மந்திரம் சொல்லுங்க, ரொம்ப நல்லது. அதே போல பெருமாளிடம் வந்து நல்ல பிரார்த்தனை இருந்து வேண்டுங்க. வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு, நினைத்த காரியங்கள் சித்தியாகணும், தனதானிய செல்வ சகல பாக்கியத்தோட இருக்கணும், எல்லோரும் நலமாக இருக்கணும்னு சொல்லி பெருமாளிடம் வேண்டுவாங்க. புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை என்ன செய்வாங்கன்னா இல்லத்துல மகா விசேஷமாக நாமக்கட்டியில வந்து பார்த்தீங்கன்னா சக்கரம், கோவிந்தா, சங்கு போடுவாங்க. அதை நல்லா வரைஞ்சி மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து 5 வகையான பிரசாதம் வைத்து, அதே போல நிறைய பக்தர்கள் வந்து நெய்வேத்தியம் கூட எப்படி அம்மா செய்யறது, அதாவது தயிர் சாதம், புளியோதரை, எலுமிச்சை சாதம், எல்லா காய்கறிகளும் மிக்ஸ் பண்ணது, புளிச்சக்கீரை வைப்பாங்க. ரொம்ப விசேஷமானது புளிச்சக்கீரை, அது கடைஞ்சி வைப்பாங்க. வடை, பாயாசம் இதெல்லாம் வைத்து பெருமாளிடம் கோவிந்தனுடைய பிரணநாமத்தை சொல்லி ஸ்ரீனிவாசா வெங்கடேஸ்வரா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி அவருடைய பிரணநாமத்தை சொல்லி அவரை ஆனந்தமாக அலங்காரம் செய்வாங்க. அதையெல்லாம் செய்து தீர்த்த தண்ணி வைத்து பிரார்த்தனை இருங்க. விரதம் இருக்கிறாங்க அந்த மாதம் முழுமையாக வாழை இலையில சாதம் வைத்து ஏற்றுக்கொள்ளுங்க. அதே போல ஒவ்வொரு சனிக்கிழமையும் இல்லத்துல வந்து பெருமாளுக்கு விசேஷ பூஜைகள் எல்லாம் நீங்க செய்யலாம். தொடர்ந்து இந்த பூஜைகள் எல்லாம் செய்ய செய்ய கண்டிப்பா பெருமாள் லக்ஷ்மி பத்மாவதி தேவியுடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கப்படும். புரட்டாசி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் விசேஷமானது, ஒவ்வொரு நாளுமே விசேஷமானது. தினசரி பெருமாளுடைய பிரணநாமத்தை சொல்லிட்டே பிரார்த்தனை இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். கடன் பிரச்சனை இருக்கா, இல்லை அதிகமா வந்து பணம் செலவாகுது, வஸ்திரங்கள் தங்குறதில்ல, இல்லத்துல வந்து ரொம்ப கடனால எல்லா வஸ்திரங்களும் போயிடுத்து, வீடு போயிடுத்து, வாகனம் போயிடுத்து, போன வருஷம் இருந்த மாதிரி கூட இந்த வருஷம் என்னிடம் இல்லை அப்படின்ற இல்லத்துல கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த புரட்டாசி மாதம் முழுமையாக விரத பூஜை இருங்க. சில பேர் வந்து உணவு ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. காலையில நீங்க பால் பழம் ஏத்துக்கங்க. மத்தியான நேரத்துல வந்து வாழை இலையில நீங்க பிரசாதம் அன்னம் ஏதாச்சும் நீங்க ஏற்றுக்கொள்ளலாம். இரவு நேரம் ஏதாச்சும் நீங்க வந்து சப்பாத்தியோ இல்லை உப்புமாவோ இட்லியோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஏற்றுக்கொள்ளுங்க. அதே போல இது தொடர்ந்து இருக்கலாம். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே விஷ்ணுவுடைய பிரணநாமத்தை சொல்லி விஷ்ணுவுடைய சகஸ்ரநாமத்தை முழுமையா கேளுங்க. கேட்டுட்டு அவருடைய பிரணநாமத்தை சொல்லிட்டே இருந்து தியானம் இருங்க, ரொம்ப நல்லது. இல்லத்துல சாலிகிராம் இருக்குன்னா ஒரு சின்ன பாத்திரத்துல தண்ணி நிரப்பிட்டு அந்த சாலிகிராம் தண்ணிக்குள்ளதான் எப்பவுமே இருக்கணும். சில பேர் வெளியே எடுத்து வைத்து பூஜை செய்வாங்க, அந்த மாதிரி செய்ய வேண்டாம். இல்லத்துல வந்து சாலிகிராம் குளிர்ச்சியா இருந்தாதான் எல்லாமே நலமா இருக்கும். சாலிகிராம் வந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய அந்த கல், அது ஒரு வஸ்திரம் மாதிரி. இல்லத்துல இருக்கிறவங்க அதுக்கு அபிஷேகம் செய்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் அந்த தண்ணியில வச்சுட்டு துளசி தண்ணி, துளசி வந்து அந்த தண்ணியில போட்டுட்டு அதை பிரசாதமா ஏற்றுக்கொள்ளுங்க, ரொம்ப நல்லது. அதே போல சங்கு சக்கரம் தனியாக வெள்ளிலேயோ பஞ்சலோகத்திலேயோ பித்தளையிலையோ இருந்துச்சுன்னா அதற்கு ஒரு அபிஷேகம் செய்யுங்க. பால், சந்தனம், பஞ்சாமிர்தம், நெய், சர்க்கரை. பஞ்சாமிர்தம்னா 3 வகையான பழங்கள் அது கலந்து அதை கூட நெய் ஊற்றி தேன் ஊற்றுவாங்க, அது பஞ்சாமிர்தம். அதை விட்டு சந்தனம், விபூதி, மஞ்சள், குங்குமம், இளநீ, பன்னீர், வெட்டிவேர், சில மலர்கள் போட்டு கடைசியில் நல்லா தண்ணியில் சுத்தம் செஞ்சிடுங்க. செஞ்சுட்டு துளசியால் பூக்களால் அலங்காரம் செய்து பிரார்த்தனை இருங்க. அதே போல புரட்டாசி மாதம் வரக்கூடிய அந்த மங்களமான நாள்ல குபேரன் லக்ஷ்மிக்கும் நீங்க கண்டிப்பா பூஜை செய்யணும். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய வஸ்திர பூஜைகள் அடுத்த நிகழ்ச்சியில கண்டிப்பா நான் சொல்றேன். அந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்க தெரிஞ்சுக்கலாம் வஸ்திர பூஜைகள் எப்படி செய்யணும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அம்மா அதை உங்க கையால நீங்க செஞ்சு காமிங்கன்னு. கண்டிப்பா இந்த வாரம் கண்டிப்பா நான் பதிவு செய்யறேன். புரட்டாசி மாதம் ரொம்பவே முக்கியமான ஒரு மாதம். இந்த மாதத்துல எந்த ஒரு கடன் பிரச்சனை இருந்தாலும் அடுத்த புரட்டாசிக்குள்ள அந்த கடனே இல்லாத செய்வார். ஏன்னா அவர்கிட்ட தான் எல்லா பணமும் சேரக்கூடியது. திருப்பதி வெங்கடாச்சலம் அவரிடம்தான் எல்லா பணமும் சேரப்படுது. அவர் பாகமாக உங்களுடைய கடன் இல்லாத செய்வார். அதனால பிரார்த்தனை செய்யுங்க. இல்லத்துல நிறைய பேர் வந்து விரதம் இருந்து பூஜை செய்து அதற்கு பிறகு திருப்பதிக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா போய் தரிசனம் பெற்றுக்கொண்டு வாங்க. உங்க இல்லத்து பக்கமே ஏதாச்சும் பெருமாள் கோவில் இருந்தா ஒரு நாள் பூஜை நீங்க வந்து பிரசாதமோ இல்லை அபிஷேகத்துக்கு பொருட்களோ நீங்க வந்து தானம் செய்யலாம். ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த தானம்ன்றது வந்து இதை போல மாதத்துல நம்ம கையால தானம் செய்யறது நல்லது. அதே போல வந்து என்ன தானம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்னதானம். அன்னதானம் வந்து நீங்க வீட்டிலேயே கூட செஞ்சு கொண்டு போகலாம். அதுக்கு பிறகு இல்லத்துல நீங்க வந்து பிரசாதம் செய்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த மாதிரி பிரசாதம் செய்யறது ரொம்பவே நல்லது. நீங்க கொண்டு போய் கோவில்ல உங்க கையால கொடுங்க. அபிஷேக பொருள், அபிஷேக ஒரு நாள் பூஜை அது உங்களோடதாக குடும்ப சார்பாக செய்யுங்க, ரொம்ப நல்லது. இந்த புரட்டாசி மாதம் எல்லோருக்கும் தனதானிய செல்வ சகல பாக்கியத்தோட இருக்கணும். தனதானிய செல்வம் நலமா இருக்கணும். ஏன்னா இந்த தனதானிய செல்வங்கள் நலமா இருந்தால்தான் இல்லத்துல மங்கள கிரகமாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், பூமி மண் பார்த்துருக்கோம் வாங்கணும், தடையா இருக்குன்னா முழுமையாக இந்த விரத பூஜை இருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசமா நலமா இருப்பாங்க. அதே போல இல்லத்துல வந்து பெரியவங்க இறந்துட்டாங்க, அதால வந்து வீட்டுல தீட்டு இருக்கு, தீட்டு வச்சுட்டு நம்ம இந்த புரட்டாசி மாதம் நான் விரத பூஜை இருக்கலாமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
மாமனார் மாமியார், மாமனார் பக்கம் அந்த தீட்டு வந்து யாராச்சும் இறந்துட்டாங்க, தீட்டு இருக்குன்னா வீட்டில் செய்யக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைங்க வீட்டிலேருந்து இந்த மாதிரி அம்மாவோ அப்பாவோ இந்த மாதிரி யாரோ இறந்துட்டாங்க, நம்ம சொந்தம் ரொம்ப சொந்தம், அதனால தீட்டு இருக்கா, அப்படி தீட்டு இல்லை. ஏன்னா உங்களுடைய அந்த கணிக்கை என்னன்னா, மாமனார் வீட்டில் ஏதாச்சும் இந்த மாதிரி இந்த இழப்பு செய்திகள் இருந்தாலே அது தீட்டு தான். அதுவும் 16 நாள் தான். அதுவும் மாமியார் இறந்துட்டாங்கன்னா அது தீட்டு ஒரு வருஷத்துக்கு, மாமனார் இறந்துட்டாங்கன்னா தீட்டு உண்டு. அண்ணா தம்பி அந்த மாதிரி யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு படையல் போடக்கூடாது. அது நிறைய பேருக்கு சில குழப்பங்கள் இன்னமும் இருக்கு. அதனால இந்த புரட்டாசி மாதத்துல நான் விரதம் இருப்பேம்மா, நான் பூஜை செய்வேம்மா, இந்த மாதிரி கண்டிப்பா நீங்க இந்த பதிவுல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. தீட்டு இருந்தா செய்ய வேண்டாம், ஏன்னா அது இன்னும் தோஷம் உங்களுக்கு தான் அண்டும். அதனால தீட்டு இருந்தா செய்யாதீங்க, அடுத்த வருஷம் செய்யுங்க. பெருமாளிடம் வேண்டுதல் வைங்க, எல்லாமே சுபக்ஷமாகணும்னு சொல்லி வேண்டுதல் வைங்க. எல்லோரும் நலமா இருக்கணும். இந்த புரட்டாசி மாதம் முழுமையாக பெருமாள் லக்ஷ்மி பத்மாவதி தேவியுடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைத்து சுபக்ஷமாக நலமா இருக்கணும். சிவாய நம. குருவின் துணை.